மீஞ்சூர் அருகே கேசவபுரத்தை சேர்ந்தவர் வெங்கடேஷ். இவர் தனலட்சுமி என்ற பெண்ணை காதலித்து கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். தனியாக ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்த இவர்கள் நேற்று வெகு நேரமாகியும் வீட்டை திறக்காமல் இருந்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் வீட்டின் கதவை உடைத்து பார்த்தபோது வெங்கடேஷ் தூக்கில் தொங்கியபடியும் தனலட்சுமி படுக்கையில் வாயில் நுரை தள்ளிய நிலையிலும் இருந்தனர். இதனை அடுத்து போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வீட்டை சோதனை செய்த போது ஒரு கடிதமும் கிடைத்துள்ளது. அதில் எங்களது மரணத்திற்கு யாரும் காரணமில்லை என எழுதப்பட்டிருந்தது. தனலட்சுமி கைப்பட எழுதிய கடிதம் என்றாலும் இளம் ஜோடிகளின் தற்கொலைக்கு என்ன காரணம் என போலீசார் விசாரித்து வருகின்றனர். இவர்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பாக நேற்று வெங்கடேஷுக்கு பிறந்தநாள் என்பதால் கணவன் மனைவி சேர்ந்து கொண்டாடியுள்ளனர்.